அதாவது மெய்வழி சாலை செல்வபதி மாமா அவர்களுடைய வரலாறு பார்த்துட்டு வருவோம். அதுல கடற்கரையில் பட்டம், இதை பற்றிலாம் அவங்க அந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை, சரித்திரங்கள், நிகழ்வுகள்னு சொல்றதுக்கு இல்லை. ஏனென்றால் நம்ம மெய்வழி பத்மாவதி அக்கா நீங்கள் கேள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, மெய்வழி ஆபரணம் பண்ண அவங்களுடைய அவங்க தோழ துணைவியார் ஒரு முறை அவங்க தெய்வம் அவர்களோட நடந்த ஒரு சரித்திரத்தை எடுத்து பேசிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இந்த சம்பவத்துல இந்த மறக்க முடியாத சம்பவம் தெய்வம். சம்பவமா சரித்திரம்னு சொல்லுங்கிறாங்களாம் தெய்வம். அப்போ அது ஒவ்வொன்றும் சரித்திரம் அல்லவா? சென்னையில் எங்கள் இல்லத்திற்கு ஆண்டவர்கள் வரும்பொழுதெல்லாம் மாலை வேளையில் ஆண்டவர்களை வெளியில் கூட்டிச் செல்வது வழக்கம். பொதுவாக கடற்கரைக்கு கூட்டிச் செல்வோம். ஒரு சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம், வாங்க தெய்வமே பக்கத்தில் எக்ஸிபிஷன் நடக்குது, போயிட்டு வருவோம் என்று என் தந்தையை கூறினார். ஆண்டவர்கள் எக்ஸிபிஷன் என்றால் என்ன என்று வினவ, எக்ஸிபிஷன் என்றால் கடைத்தெரு மாதிரி என்று என் தந்தை சொன்னார்கள். எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் சென்றவுடன் ஆண்டவர்கள் கடைகளையும் கூட்டத்தையும் நோக்க, அப்போது அங்கிருந்து ஒரு வட வடநாட்டு வணிகர் ஓடி வந்து வரவேண்டும் மகாராஜ் என்று அவருடைய மொழியில் அழைத்து வணங்கி, மகாராஜ் தாங்கள் என்னுடைய கடைக்கு வர வேண்டும் என்று வேண்டினார். ஆண்டவர்களும் சரி என்று சொல்ல கடைக்கு சென்றவுடன் ஆண்டவர்களுக்கு ஒரு அழகான கம்பளத்தை காணிக்கையாக செலுத்தி, என் தந்தை பணத்தை பெற்றுக்கொண்டு கொடுங்கள் என்று அந்த வணிகரிடம் சொன்னார். அதற்கு அந்த வணிகர், எனக்கு பணம் வேண்டாம், மகாராஜுக்கு என்னுடைய காணிக்கையாக இருக்கட்டும் என்று மிகவும் பணிவோடு வேண்டினார். ஆண்டவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சர்வேஸ்வரனுக்கு காணிக்கை செலுத்தும் பாக்கியம் அந்த வணிகருக்கு கிடைத்தது. ஆண்டவர்களுடன் மிருக காட்சி சாலை செல். ஒரு முறை என் தந்தை ஜூவுக்கு போகலாம் என்று கூறினார்கள். அது என்னடா ஜூ என்று ஆண்டவர்கள் இழுத்தவாறு கேட்டார்கள். அதற்கு நான் மிருக காட்சி சாலை என்று பதில் கூறினேன். அங்கே போன போது அனைத்தையும் ஆர்வத்துடன் பார்த்தார்கள். புலியை பார்த்து அருகிலேயே நின்றார்கள். புலி, சிங்கம் ஆகியவைகளை பார்த்தால் உற்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். மான்களை ஆண்டவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அவைகளை பார்த்தால் சுற்றி சுற்றி வந்து பார்த்து கொண்டு அவ்விடம் விட்டு வரவே மாட்டார்கள். மயிலினங்களை ரசித்து பார்த்து கொண்டே வருவார்கள். மற்றொரு தினம் அடையாறில் உள்ள பெரிய ஆலமரம் பார்ப்பதற்காக கூட்டிச் சென்றோம். அப்பொழுது அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அடே அப்பா, இவ்வளவு இவ்வளவு விழுதுகள் பெருசா இருக்கே, சபையே நடத்தலாம் போல இருக்கே என்றார்கள். அப்படியே அவர்களின் ஓய்வுக்காக பல இடங்களில் காரிலேயே சுற்றி காண்பிக்கும் பாக்கியம் எங்களுக்கு நமது குருகொண்டல் அவர்கள் அளித்திருந்தார்கள்.
சக மாணவர்களுடன் தெய்வ தரிசனம். நான் கல்லூரியில் படிக்கும் காலங்களில் ஏதேனும் வீட்டு விசேஷங்கள் அல்லது நிகழ்ச்சிகளுக்கு புதுக்கோட்டை வழியாக நண்பர்களுடன் செல்லும் வாய்ப்பு கிட்டினால் மெய்வழி சாலைக்கு நண்பர்களையும் அழைத்துச் செல்வது வழக்கம். நாங்கள் தெய்வ தரிசனைக்கு செல்லும் நேரம் பொதுவாக மதியம் ஒன்றரை இரண்டரை மணியாக இருக்கும். இதை நான் சொல்லும்போது இன்னொரு விவரம், இப்போ போன வாரம் நடந்ததுங்க. சாலையம்பதிக்கு ஒரு சில ஒரு ஒரு இருபது முப்பது மாணவர்கள், ஆர்கிடெக்சர் படிக்கிற காலேஜ் மாணவர்கள் வந்திருக்காங்க. போன வாரம் எல்லாம் ஒரு மண்டபத்தில் தங்கி இருந்து அவங்க வந்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்குக்காக வந்து வித்தியாசமான கட்டடங்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறவங்க. இந்த மாதிரி குடிசையெல்லாம் நிறைந்த ஒரு கிராமமே இருக்குது, முழுக்க ஒரு முறைப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு அதை ஒரு ஆய்வுக்காக வந்தாங்க. அவங்களுக்கு இங்கே வந்து இந்த தகவல்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப புதுமையாக இருந்திருக்கு. நான் கல்லூரியில் படிக்கும் காலங்களில் ஏதேனும் வீட்டு விசேஷங்கள் அல்லது நிகழ்ச்சிகளுக்கு புதுக்கோட்டை வழியாக நண்பர்களுடன் செல்லும் வாய்ப்பு கிட்டினால் மெய்வழி சாலைக்கு நண்பர்களையும் அழைத்து செல்வது வழக்கம். நாங்கள் தெய்வ தரிசனைக்கு செல்லும் நேரம் பொதுவாக மதியம் ஒன்றரை இரண்டரை மணியாக இருக்கும். நாங்கள் இருபது இருபத்தைந்து பேர் தெய்வ தரிசனைக்கு வந்திருப்பதை ஆண்டவர்கள் கேள்வியுற்றால் திருமாளிகையில் இருந்தால் கூட ஆலயத்திற்கு ஆலயத்திற்கு வந்து மகிழ்ச்சியுடன் அனைவரிடமும் அன்பாக பேசுவார்கள். அது கல்லூரி பருவம் ஆகையால் எனது நண்பர்கள் சிலர் நமது குருபெருமானிடம் குதர்க்கமாக வினா எழுப்பார்கள். ஆனால் ஆண்டவர்களோ கோபப்படாமல் இணக்கமாக இதமாக மேலும் நன்றாக மண்டையில் உரைக்கும்படி பேசுவார்கள். பிறகு ஆண்டவர்களிடம் உத்தரவு கேட்கவும் புறப்படுமா சரி என்பார்கள். இதே போல பலமுறை சென்றதுண்டு. ஆனால் ஒரு தலை ஒரு தலை கூட அவர்களை இன்னார் என்று உணரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு எங்களுடைய நண்பர் ஒருவரின் திருமணத்திற்காக கல்யாண மாப்பிள்ளையுடன் பத்து பேர்கள் காரைக்குடி செல்லும் வழியில் மெய்வழிச்சாலைக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்து அங்கிருந்து மாலை நாலு மணியைப் போல உத்தரவு வாங்கி காரைக்குடி கிளம்பினோம். செல்லும் வழியில் எனது நண்பன் ஒருவன், ஏண்டா மெய்வழிச்சாலைக்கு கூட்டிட்டு போன, சரி அப்படியே இளையாத்தாங்குடியில் ஒரு பெரியவர் வந்திருக்கிறார், அங்கேயும் போயிட்டு வரலாமே என்றான். உடனே கூட வந்த மாப்பிள்ளை பையனும் நல்லா போகலாமே என்றான். அங்கே சென்றதும் அங்கிருந்த மடத்தில் ஒரு சில நடவடிக்கைகளால் எங்களுக்குள் சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டது. அதனால் எங்களை இளையாத்தான்குடிக்கு அழைத்த நண்பனுக்கு கோபம். அதனை மனதில் வைத்துக்கொண்டு வழிநெடுகிலும் உனக்கு யாரு செல்வபதின்னு பேர் வச்சா, செல்வபேதி அப்படி இப்படி என்று கேள்வி செய்து கேலி செய்து கொண்டே வந்தான். நான் அவனிடம் ஏதும் பதில் கூறாமல் இவனுக்கு என்ன கெட்ட காலமோ என்று நம் குலதெய்வத்தை நினைத்துக் கொண்டேன். ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாக கேள்விப்பட்டேன். மருத்துவமனைக்கு சென்று அவனை பார்த்த பிறகு மருத்துவரிடம் விசாரித்தேன். அவர் அவனுக்கு பேதி நிற்காமல் போகிறது என்று கூறியதும் எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் கடைசியில் அங்கேயே அந்த பேதியிலேயே செத்து போய்விட்டான். எனக்கு நாமம் சூட்டியது நமது குலதெய்வம் அவர்கள். அவர்களை இன்னார் என்று அறியாமல் அவன் அப்படி பேசி கடைசியில் இப்படி போக வேண்டுமா? இது என் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி.
நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது எனக்கும் எனது தம்பி சாலை ராஜ்குமாருக்கும் கிடைத்த பாக்கியம். எனது தம்பி அச்சமயம் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இரவு பத்து மணிக்கு தொலைபேசியில் ஆண்டவர்கள் விடியற்காலம் இங்கே எழுந்தருளப் போவதாகவும், இரவு ஒரு மணிக்கு தெய்வம் சாலையிலிருந்து கிளம்பி விட்டார்கள், அநேகமாக மெய்வழி ராஜானந்தர் வீட்டுக்கு தான் வருவார்கள் வருகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தந்தியும் எங்களுக்கு வந்தது. எனது தந்தை, தெய்வம் வருகிறாங்களாம்டா என்று எங்களை எழுப்பிவிட்டார். நானும் என் தம்பியும் ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருந்த நாதஸ்வர இசை டேப் பெட்டி ஒன்று கையில் வைத்துக்கொண்டு ஸ்கூட்டரில் தாம்பரம் சென்றோம். இதை பற்றி தந்தையிடம் கூட சொல்லவில்லை. தூரத்தில் ஆண்டவர்களின் வேன் எம்டிஒய் ஐம்பத்தி மூணு பத்தொன்பது வருவதை கண்டதும் எங்களது ஸ்கூட்டரை திருப்பிவிட்டு நாதஸ்வர இசையை ஒலிக்க விட்டோம். ஆண்டவர்கள் அருகில் இருந்த பிறவரிடம், டே எங்கிருந்தோ நாதஸ்வர ஒலி ஓசை கேட்குதுடா, இனிமையா இருக்குடா என்று கூறிக்கொண்டே வந்திருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்களுக்கோ அது கேட்கவில்லை. ஸ்கூட்டர் எங்களது வீட்டிற்கு வந்து நின்று அனைவரும் இறங்கும் பொழுது எங்களிடம் ஒலித்துக் கொண்டிருந்த டேப் ரெக்கார்டரை பார்த்ததும், பார்த்தியா இதுதான் அங்கிருந்து கேட்டுட்டே இருந்திருக்கு என்று ஆச்சரியத்துடன் எங்களை நோக்கி, ஏண்டா எம்பிட்டு தூரம் வந்தீங்கடா என்றார்கள். அதற்கு நாங்கள் தாம்பரத்திலிருந்து தெய்வமே என்றோம். அருகில் இருந்த பிறவியர்கள், தெய்வம் அங்கேயே சொன்னாங்க, எங்களுக்கு வண்டியின் இரைச்சலில் எதுவும் கேட்கவில்லை, ஆனால் அவர்களுக்கு மட்டும் எப்படி துல்லியமாக கேட்டது என்று தெரியவில்லை என்று அனைவரும் ஆச்சரியமாக கூறினார்கள். பிறகு எனது தந்தையுடன் மற்ற பிறவியர்கள் அனைவரும் சேர்ந்து வருக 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 வருகவே என தோத்திரம் செய்து அழைத்து வருவோம். இந்த நாள் வரைக்கும் நானும் எனது தம்பியும் நேரில் பார்க்கும்போது இதை பற்றி பேசிக்கொள்வோம். இந்த மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து பார்ப்பதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? தெய்வம் அவர்கள் மெட்ராஸுக்கு காலையில் மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸில் ராக்ஃபோர்ட் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் அதில் வருவதாகவும் சென்று அழைத்துக் கொள்ளவும் என்றும் சொல்லி திருச்சியிலிருந்து ஒரு அனந்தர் தந்தி அனுப்பி இருந்தார். ஆகையால் எங்களால் முடிந்தவரை அருகில் இருந்தவர்களுக்கு சொல்லிவிட்டோம். ஆண்டவர்கள் முதல் அல்லது இரண்டாம் வகுப்பு பெட்டியில் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர்கள் மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து ஸ்கார்ஃப் கட்டி அரைக்கால் பேண்ட் அணிந்து இறங்கி வந்தார்கள். அருகில் மெய்வழி நட்சத்திரானந்தர் மற்றும் மெய்வழி உறங்காப்புலி அனந்தர் ஆகியோர் வந்திருந்தனர். அந்த காலத்தில் காரினை ரயில் பெட்டி இருக்கும் இடத்திற்கே கொண்டு செல்லும் கொண்டு வரும் வசதி இருந்தது. அதை பார்த்த ஆண்டவர்கள், இங்கேயே வந்துவிட்டதா கார் என்று புன்னகையுடன் சரி வாங்க போகலாம் என்றார்கள். அருகில் இருந்த நான், தெய்வமே நான் ஒரு போட்டோ எடுத்துக்கொள்கிறேன் என்று கேட்டுக்கொண்டேன். என்னடா வந்த உடனேயா, சரி ஒன்னே ஒன்று எடுத்துக்கோ என்றார்கள். அந்த புகைப்படங்களை எல்லாம் இப்போது எடுத்து பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆண்டவர்கள் கத்தீட்ரல் ரோட்டில் இருக்கும் எங்கள் வீட்டிற்கு எழுந்தருளும் போது நான் கேமராவில் அவர்களை புகைப்படம் எடுக்கும் பழக்கம் இருந்தது. அப்போது ஆண்டவர்கள், டேய் என்னடா சும்மா பளிச்சு பளிச்சுன்னு எனக்கு கண்ணெல்லாம் கூசுதுடா என்று சொல்லிக்கொண்டே டக்கென்று பிடுங்கி வைத்துக் கொள்வார்கள். சிறிது நேரம் ஓரமாக நின்று கொண்டே இருப்பேன். சரி ரெண்டே ரெண்டு தான் எடுக்கணும் சரியா என்று கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் ஒரு நாலு ஐந்து புகை புகைப்படங்கள். இந்த புகைப்படம் பாருங்க, நம்ம செல்வதி மாமா அந்த காலத்துல உட்காந்துருக்காங்க, தெய்வம் அவர்கள் அமர்ந்திருக்காங்க. இங்கே பின்னாடி வந்து மெய்வழி ஜடாலயானந்தர் தாத்தாலாம் இருக்கிறாங்க.
நாலைந்து புகைப்படங்கள் எடுத்து விடுவேன். அந்த புகைப்படங்களை இன்று பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தோன்றுகிறது என்றால், இதற்கு முன் வந்த பாரவான்களாகிய முருகப்பெருமான், வெங்கடாஜலபதி போன்றவர்களின் திருவுருவை யாரும் பார்த்தது கூட இல்லை. நூல்களில் சில குறிப்புகளை சேர்த்து வரைந்ததை பார்த்துத்தான் அடையாளம் காண்கிறோம். மேலும் அந்த காலங்களில் இந்த வசதிகளும் கிடையாது. அதனால் அவர்களின் நிஜமான திருவுருவம் இக்கால மக்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனால் யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தராகிய நமது தெய்வம் அவர்கள் தங்களின் திருவுருவினை புகைப்படம் எடுக்க அனுமதி அளித்திருக்கிறார்கள். மேலும் புகை புகைப்படம் எடுக்கும் சமயங்களில் தெய்வமே இப்படி உட்காருங்க, இப்படி படுங்க, இப்படி நகர்ந்து உட்காருங்க என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உட்கார்வார்கள். தெய்வம் என்று அறியாத காலங்களில் ஆண்டவர்கள் நான் வேண்டியது போல் உட்கார்ந்து பக புகைப்படம் எடுக்கும் பாக்கியத்தை எனக்கு அருளி இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கும்போது இந்த சாதாரண ஜீவனிடம் எப்படி நெருங்கி பழகியிருக்கிறார்களே, அந்த கருணை உள்ளத்தினை என்னென்று சொல்வது? ஆனால் பிற்காலத்தில் ஆண்டவர்கள் எங்களிடம் இருந்த புகைப்படங்களை விக்கிரக ஆராதனையில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று அறிவுறுத்தி திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். அப்படியிருந்தும் அந்த புகைப்படங்களில் நெகட்டிவ் சில என்னிடம் தங்கிவிட்டதை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. ஒரு முறை எங்களது வீட்டிற்கு ஆண்டவர்கள் எழுந்தருளிருந்த சமயம் எனது தந்தை தெய்வம் அவர்களை மத்தியில் ஆசனமிட்டு ஆசனமிடச் செய்து சுற்றி எல்லோரும் இருப்பது போல குரூப் போட்டோ எடுத்துக்கொள்வோமா என்றார். எங்களுக்கு ஆண்டவர்கள் இதை ஒத்துக்கொள்வார்களோ இல்லையோ என்ற தயக்கத்துடன் விண்ணப்பித்தோம். ஆனால் ஆண்டவர்களோ சரி எல்லாரையும் வர மேலே வர சொல்லுடா என்று எனது தந்தையின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு உத்தரவிட்டார்கள். எல்லோரும் மேலே சென்று எங்கள் குடும்பத்துடன் ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கொண்டோம். இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் அவர்கள் அவங்க சிரித்த திருமுகத்தோட அமர்ந்திருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் அவங்க குடும்பம் முழுவதும் எல்லாரும் இருந்து எடுத்துக்கிட்ட ஒரு படம். முன் சென்ற காலங்களில் சிவபெருமான் அல்லது வெங்கடாஜலபதி போன்ற அவதார புருஷர்களுடன் அன்றைய குடும்பங்கள் பழகியிருந்தார்கள் என்று சொன்னால் இன்றைய மக்கள் எவ்வளவு ஆச்சரியப்படுவார்களோ, அதைவிட பெரிய ஆச்சரியம் அல்லவா இது. ஆகவே ஆண்டவர்கள் திருவுருவம் நம் எல்லோருக்கும் கிடைத்த ஒரு பெரிய சொத்து. இத்திருவுருவ புகைப்படங்கள் நமது ஆண்டவர்களை கூலத்திருமேனியோடு இருந்தா இப்படி இருந்தார்கள் என்று தெரியப்படுத்துவதற்காகத்தான். மற்றபடி திருவுருவ படங்களை வைத்து விக்கிரக வழிபாடு செய்யக்கூடாது என்பது ஆண்டவர்களின் உத்தரவு. எனது தந்தை ஆண்டவர்களிடம் சாலையை பற்றி நிறைய நூல்கள் அச்சிட வேண்டும், ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணணும் என்று முறையிட்டார். அப்போது ஆண்டவர்கள் அதனடா ட்ரஸ்ட் என்று அழுத்தமாக வினவ எனது தந்தை அதை பற்றி சற்று கூறி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டியும் பண்ணணும், உட்பட்டு பண்ணணும், ஊரெல்லாம் மெய்வழியை பற்றி நிறைய பரப்பணும், ஊரெல்லாம் சாலையை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெய்வத்தை பற்றி தெரிய வரணும் என்றார். ஏண்டா நீ போய் இதை போட்டுத்தான் செய்யணுமா, பேசாம இரு, அவனவன் தெரு தெருவா பேசுவான் என்று உத்தரவிட்டார்கள். ஆண்டவர்கள் எங்கள் வீட்டிற்கு வருகிற காலங்களில் நான் தான் கொஞ்சம் விவரம் தெரிந்தவனாக, அதாவது பன்னெண்டு பதினாறு வயதில் இருந்தேன். திருவாக்கு முடிவதற்கு இரவு ஒன்பது ஒன்பதரை மணி ஆகிவிடும். அப்புறம் அப்பா வம்பு பண்ணித்தான் மேலே மாடிக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். ஆண்டவர்கள் இருடா போவோம் என்பார்கள். அப்புறம் பத்து பதினோரு மணிக்கு மூணாவது மாடியில், அதாவது மேல்தளத்திற்கு செல்வார்கள். மொட்டை மாடி என்று சொல்லக்கூடாது என்று ஆண்டவர்கள் எங்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள்.
எந்த ஒரு அசுபமான வார்த்தையும் நம்ம நாவில் நுழையக்கூடாது என்பது அவர்கள் திருநோக்கு. மொட்டை மாடின்னு சொல்லக்கூடாதுங்க, அதை மேல் தளம்ங்கிறாங்க. அச்சமயங்களில் சில பிறவியர்கள் அங்கேயே தங்குவார்கள். அப்போது எங்களை மட்டும், அதாவது மெய்வழி ராஜானந்தர் பிள்ளைகளை மட்டும் மூணாவது மாடிக்கு கூட்டி போவார்கள். சாலை ராஜகுமாரி, சாலை சந்திரகுமாரி, புறம் நான், சாலை கொடிமணி, சாலை ராஜ்குமார், சாலை சௌந்தரி, சாலை சேகர், சாலை பாப்பி ஆகிய எல்லோரும் மேலே போவோம். அப்போது நாக்குட்டி எல்லாம் வந்தாச்சா என்று ஆண்டவர்கள் கேட்பார்கள். நாக்குட்டிகள் என்பது நாய்க்குட்டிகள் அல்ல, ஆனால் நாவை வைத்துள்ள குட்டிகள் என்று திருவாய் மலர்ந்து அருளி இருக்கிறார். அருளி திருவாய் மலர்ந்து அருளி இருந்திருக்கிறார்கள் என்று பிற்காலத்தில் அறிந்து கொள்ள முடிந்தது. ஆண்டவர்கள் மேலே ஒரு நாற்காலியில் அமர ஒரு ஜமக்காலம் விரித்து நாங்கள் எல்லாம் கீழே அமர்ந்திருப்போம். பல சந்தர்ப்பங்களில் மேலே இரவு ஒரு மணி வரை இருப்பார்கள். தென்றல் காற்று நன்றாக வரும். நான் எப்பொழுதும் அப்பா கீழே வரும் வரை கூடவே இருப்பேன். ஆண்டவருடன் பொதுவாக எப்பொழுதும் மெய்வழி கலைமகானந்தர் அல்லது மெய்வழி நட்சத்திரானந்தர் இருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஓர் இரவு அன்று அவர்கள் இருவரும் மெய்வழி சூரிய ஆனந்தர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். மூன்றாவது மாடியில் நானும் என் பெற்றோரும் இருக்கையில் ஆண்டவர்கள் என்னை பார்த்து, கீழே இருக்கும் ஹாலில் ஒரு பெட்டி இருக்குடா, தூக்கி கொண்டு வா என்றார்கள். அப்பாவும் கனமா இருக்கும், தூக்கி விடுவாயா, நான் வேணா வரேன் என்றார். நான் இல்லை, நானே தூக்கிக்கிட்டு வந்து விடுகிறேன் என்றேன். மேலே மூன்றாவது மாடியில் கொண்டு போய் கொடுத்தவுடன் தாழ்பால் போட சொன்னார். பின்னர் அந்த பெட்டியை திறந்தார்கள். ஆண்டவர்கள் எப்பொழுதும் அணியும் நகைகள் இருந்தன. அதிலிருந்த கால் தண்டையெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. அந்த நகைகளெல்லாம் ஆண்டவர்கள் அணிந்து கொண்டு காட்சி கொடுத்தார்கள். அதை பார்த்து அம்மாவும் அப்பாவும் பொலபொலவென்று கண்ணீர் உகுத்தார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் பக்கத்திலேயே நின்று கொண்டிருந்தேன். அந்த காட்சியை இப்பொழுது நினைத்து பார்க்கும்போது உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. அது எப்படி எனில், எங்கெல்லாமோ கடவுள் சிலைக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கிறோம். அதிரூபமான நிஜ தெய்வத்திற்கு, அதாவது மெய்வழி தெய்வத்திற்கு ஏறக்குறைய எல்லா நகைகளையும் அணிந்து தரிசித்து அனுபவித்தது மெய்வழி ராஜானந்தரும் மெய்வழி சந்திரபிரபானந்தையும் நானும் தான். நான் அப்பொழுது மெம்பர் கூட இல்லை. ஓரமாக நின்று பெட்டியை பார்த்து கொண்டிருந்தேன். காலில் தண்டை அணிந்திருந்தார்கள். நிறைய சங்கிலிகள் அணிந்திருந்தார்கள். தலைப்பாகையிலேயே சில நகைகள் அணிந்திருந்தார்கள். இன்றளவும் அந்த காட்சி என் கண்ணை விட்டு அகலவே இல்லை. இன்னொரு அந்த புகைப்படம் பாருங்க. தெய்வம் அவர்களுக்கு பின்னாடி நம்ம செல்வபதி மாமா வர்றாங்க. இந்த பக்கத்துல தெய்வம் அவர்களுக்கு இடதுபுறம் மெய்வழி ராஜன் நடந்த தாத்தா. வலப்புறம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன் ஒன்பதாம் வருடம் ஒரு நாள் மூணாவது மாடியில் இருக்கும் பொழுது தங்கை சாலை கொடிமணியிடம், நீ டாக்டருக்கு படிக்கிறாயா என்றார்கள். ஆமாம் என்றாள். எங்கே நாடி பாரு என்று உத்தரவிட்டார்கள். அப்பொழுது நாடி பார்த்தாள். என்ன தெய்வமே, ஒண்ணுமே இல்லையே என்றாள். நல்லா பாரு, இந்த கழுத்துல என்னத்தையோ மாட்டிக்கிட்டு பார்ப்பார்களே, அது இல்லையா என்றார்கள். இதோ எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் தெய்வமே என்று சொல்லி கீழே போய் ஸ்டெத்தஸ்கோப் எடுத்து கொண்டு வந்து ஆண்டவர்களுக்கு இதை வைத்து பார்த்து ஒண்ணுமே இல்லையே என்றார். சரி இப்ப பாரு என்றார்கள். இப்போ இருக்கே என்றாள். அருகில் அப்பாவும் அம்மாவும் சிரித்தார்கள். அம்மா கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது.
அதாவது நமக்கு அனிச்சயமா இருக்கக்கூடிய செயல்கள் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கு. இதய துடிப்பு அனிச்சயமா, இன்வாலண்டரின்னு சொல்றோம். நம்ம நிறுத்த முடியுதா? நிறுத்த முடியுமா? நம்மளுடைய எண்ணம் இல்லாம அது பாட்டு இயங்கிட்டு நிறுத்தி காட்டுறாங்க தெய்வம் அவர்களது. இப்ப பாருங்கிறாங்க, அப்ப துடிக்குது. அவங்க நிறுத்தும் போது நிக்குது. அடுத்த தெய்வ திருவாக்கியம், சாரி, அடுத்த அந்த வரலாறு தொடர்ச்சி. நான் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்த காலங்களில் அடிக்கடி சர்வசாதாரணமாக தெய்வ தரிசனைக்கு செல்வது உண்டு. அதுபோது ஒரு சமயம் சென்ற பொழுது மெய்வழி கலைமகானந்தர் மற்றும் மெய்வழி நட்சத்திரானந்தர் ஆகியோர் அருகில் இருந்தனர். அப்போது, தெய்வமே, நான் ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியாரிடம் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்றேன். ஆண்டவர்கள் செட்டி மகனா என்று மெல்லிய துணியில் கேட்டார்கள். நான், அவர் பெரிய கோடீஸ்வரர் என்றேன். சபையோரை காட்டிட்டே, அவன் கோடீஸ்வரனா இல்லை இவன் கோடீஸ்வரனா என்று உத்தரவாகியது. என்னை நமது குலதெய்வம் அவர்கள் ஆட்கொண்ட விதம் அதிசயமானது. நானாக போய் தெய்வமே எனக்கு சபையில் சேர உத்தரவு கொடுங்க என்று கேட்டு சேரவில்லை. அவர்கள்தான் என்னை இழுத்து இருக்கிறார்கள். என்னை ஆட் என்னை ஆண்டவர்கள் மெம்பராக ஆக்கிய போது சிஏ படித்துக் கொண்டே ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் தெருவில் உள்ள ஒரு கம்பெனி ஆடிட் ஒரு கம்பெனிக்கு ஆடிட் செய்ய சென்றிருந்தேன். அங்கே வேலை பார்த்து வந்த கணக்கு பிள்ளை என்னிடம் சனிக்கிழமை போயிட்டு திங்கட்கிழமை வந்துடுங்க என்று கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் அவருக்கு தன்னுடைய குடும்ப வேலைகளுக்காக ஒரு நாள் ஓய்வு தேவைப்பட்டது. நானும் அவரிடம் சரி என்று ஒத்துக்கொண்டேன். ஆனால் சென்னைக்கு செல்ல மனமில்லை. திடீரென்று இரவு பத்து மணிக்கு எனக்கு ஒரு சிந்தனை உதித்தது. இரவு பதினோரு மணிக்கு ஈரோட்டிலிருந்து திருச்சிக்கு ரயில் வண்டி இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ரூபாய் ஆறு கொடுத்து டிக்கெட் பெற்று கிளம்பிவிட்டேன். ரயில் பெட்டியில் ஃபேனை என் பக்கமாக திருப்பும் போது என் கை நடுவிரலில் சிறியது சிறு காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்துவிட்டது. ஆண்டவரிடம் செல்வதி என்று பெயர் வைத்தீர்களே, எனக்கு செல்வமும் இல்லை பதியும் ஆகவில்லை என்று இந்த இரண்டு விஷயங்களை முறையிட்டு இன்று பதில் தெரிந்து கொள்வோம் என்று நினைத்து கொண்டே சென்றேன். ஏனென்றால் எனக்கு வீட்டில் திருமணம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது சம்பந்தமாக சில குழப்பங்களும் இருந்தன. ஆகையால் அதற்கும் ஆண்டவரிடம் தீர்வு கண்டுவிடுவோம் என்று சென்றேன். காலை எட்டு மணி அளவில் சாலைக்குள் நுழையும் போதே மெய்வழி கலைமகானந்தர், ஏண்டா நீ சாலைக்கு வரேன் தெய்வத்துக்கு தந்தி அடிச்சியா என்றார். நானும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்றேன். அவர் தொடர்ந்து, நீ வந்தால் நேராக திருமாளிகைக்கு வர உத்தரவு என்றார். நானும் அவர் வீட்டிலேயே முகம் கை கால் சுத்தம் செய்து நேராக திருமாளிகைக்கு சென்றேன். அங்கே ஆண்டவர்கள் இலையில் இரண்டு இட்லி வைத்து பசியாறிக் கொண்டிருந்தார்கள். இளைய நாச்சியார் சென்று எனது வருகையை சொன்னதும் ஆண்டவர்கள், வாடா இங்கே வா என்று தங்கள் திருக்கரத்தால் இரண்டு வில்லு எடுத்து இந்தா என்றார்கள். என்னுடைய இரத்தக்கரை படிந்த இடது கையை பின்னாடி மறைத்துக் கொண்டே, தெய்வமே நான் பசியாறிவிட்டேன் என்றேன். அருகில் இருந்த இளையநாச்சியார் கையை நீட்டி வாங்கடா என்றதும் வேறு வழி இல்லாமல் என்னுடைய காயப்பட்ட கையையும் சேர்த்து உச்சிஷ்ட அமுதினை பெற்றுக்கொண்டேன். என்னடா கையிலே? நான் நடந்ததை கூறினேன். ஆண்டவர், என்னத்தை கட்டி வச்சிருக்க? சும்மா கைக்குட்டையை தான் தெய்வமே, அதை எடுத்து விடு என்று கூறி இரண்டு முறை ஊதி உச்சிஷ்டம் கொடுத்தார்கள். பிறகு இளையநாச்சியாரிடம் அவனை இங்கேயே பசியாரச் சொல்லு என்று கூறிவிட்டார்கள். அப்போது நான் ஆண்டவர்களிடம், என்ன தெய்வமே செல்வதி என்று பெயர் வச்சிருக்கீங்க, என்னிடம் செல்வமும் இல்லை பதியும் ஆகலை என்று கேட்டுவிட்டேன். எனக்கு அப்போது திருமணம் ஆகாது இருந்ததால் அவ்வாறு கேட்டேன். ஆண்டவர்கள் என்னண்டு என்றார்கள்.
உன் வீட்டில் உனக்கு பெண் பார்த்ததில் சில குழப்பம், உனக்கும் ஏதோ பிடித்திருக்கிறது என்று நினைத்து இங்கு வந்திருக்கிறாய் அல்லவா? அந்த பெண்ணிற்கு மொழி இருக்கு, பார்வை இல்லை, சபைக்கு ஆகாது என்று உத்தரவிட்டார். ஆனால் அந்த பெண்ணுக்கு மொழி நன்றாகத்தான் இருக்கு, இப்படி சொல்லுகிறார்களே என்று உள்ளுக்குள் நினைத்துக் கொண்டேன். அப்போது பெரியம்மா, டேய் உனக்கு தெய்வம் பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்களாம், அவ பேரு மூணு எழுத்தாம், ஆனால் அயல் நாட்டுக்காரியாம் என்றார்கள். ஆண்டவர்கள் பெரியம்மாவை பார்த்து புன்முறுவல் செய்தார்கள். பின்னர் அது யாரு என்று கே என்று கூட கேட்டுக்கொள்ளவில்லை. பிறகு பெரியம்மாவையும் இளையநாச்சியாரையும் திரும்பி பார்த்தார்கள். உடனே இருவரும் உள்ளே சென்று விட்டனர். என்னை தனியே அழைத்து, டேய் நீ யாரு, உன் முற்பிறவி என்னன்னு உனக்கு தெரியுமா என்றார்கள். தெரியாது தெய்வமே என்று கூறினேன். தொடர்ந்து திரும்பி நில், இப்படி நில், அப்படி நில் என்றெல்லாம் என்னை நிறுத்தி உற்று நோக்கி, சரி ஆலயத்தில் போயிரு என்று உத்தரவிட்டார்கள். தொடர்ந்து காலை ஒன்பதரை மணி அளவில் நகாரா அடிக்கப்பட்டு எல்லோரும் வந்தவுடன் மெய்வழி கலைமகானந்தரை அழைத்து, டேய் அவனுக்கு இன்னைக்கு காஷாயம்டா என்றார். அதற்கான காரியங்களை செய்ய தொடங்கினார்கள். எனக்கோ ஒன்றும் புரியவில்லை. நானாக போய் சேரவில்லை. அவர்களே கருணை கொண்டு இந்த அடிமையை சபையில் சேர்க்க முடிவு செய்து விட்டார்கள். பிறகு ஆண்டவர்கள், எவ்வளவு பணம் வச்சிருக்க என்றார்கள். நான் மிக சாதாரணமாக, இன்னும் ஒரு பதினைஞ்சு இருபது ரூபாய் இருக்கும் தெய்வமே என்றேன். சரி நானே தரேன், மெம்பர்ஷிப்புக்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் என்று மெய்வழி கலைமகானந்தரிடம் அவர்களே கொடுத்து மெம்பர் ஆக்கிடுங்கடா என்று உத்தரவிட்டார்கள். நான் இவ்வாறு ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று தெய்வத்தின் அங்கமானேன். என்னுடைய அங்கத்தினர் எண் இருபது இருபத்தி நாலு. காஷாய தீட்சையின் போது அவர்களே சந்தனத்தை என் முகத்திலும் மார்பிலும் தடவினார்கள். பின்னாட்களில் நமது ஜீவப்பெரியவர்கள் பலர் கூறியதில் இருந்து இவ்விதமாக அங்கத்தினராவதும் காஷாய தீட்சை பெறுவதும் மிக அரிதானது என்று அறிந்து கொண்டேன். எனது தந்தையும் இதனை ஆச்சரியத்துடன் கேட்டார். காஷாய தீட்சை முடிந்தவுடன் தோத்திரம் படிக்க எல்லோரும் சொன்னார்கள். எனக்கு என்ன பாடுவது என்று ஒன்றுமே புரியவில்லை. பித்தா பிறைசூடி பாடலை பாட ஆரம்பித்தேன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் கருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. சுந்தரர் பெருமான் அருளிய தேவார திருப்பதிகத்திலிருந்து இந்த பாடலை நான்கு வரிகளில் முடியும் பொழுது நான்கு வரிகள் முடியும் போது திருக்கரத்தினால் நிறுத்தச் சொல்லி சைகை காண்பித்தார்கள். தொடர்ந்து, இவன் என்னை என்ன நினைச்சிருந்தான் பார்த்தீங்களாடா, இவன் என்னை பித்தன் என்று நினைத்துக் கொண்டிருந்தான், நீங்களும் அப்படித்தானே இருந்தீர்கள் என்று அருளினார்கள். அனந்தாதி தேவர்கள் கண்ணீர் உகுத்தனர். முன்பு நான் ஆண்டவர்களை ஒரு சாமியார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அதுவும் வெளிப்பட்டு விட்டது. அவர்களிடம் எதைத்தான் மறைக்க முடியும்? அத்தனையும் அவர்களே, அத்தனும் அவர்களே, எல்லாம் அவர்களே, அவர்களன்றி ஒன்றும் கிடையாது என்று இன்று நினைத்து பார்க்கிறேன். பெரிய நாச்சியார் அவர்கள் என்னை அழைத்து இவ்வாறு விளக்கம் தந்தார்கள். நீ ஆண்டவர்களை பித்தன் என்று பல நூறு வருடங்களுக்கு முன்பு எண்ணி இருந்தாய். ஆனால் இன்று அவர்களை அத்தா என்று அழைக்கும் போது இந்த காலகட்டத்தில் அவர்கள் உன்னை இழுத்து விட்டார்கள் என்றார்கள். ஒன்றும் அறியாத என்னையும் தங்கள் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார்களே என்று நினைக்கும் பொழுது என் உள்ளம் உருகுகிறது.
காஷாய தீட்சை முடிந்து சென்னை திரும்பிய பின் தெய்வ உத்தரவான அந்த பெண்ணை பற்றி தந்தையிடம் கூறினேன். அப்பொழுது எனது தந்தை, இதையெல்லாம் நேரில் விசாரித்து உன்னிடம் சொல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். தெய்வம் எப்படி இதை கூறினார்கள்? நீ சாலைக்கு சென்றது கூட தெரியாது. உண்மையில் நீ முற்பிறவியில் என்னவாக இருந்தாய் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு மகனாக பிறந்த உனக்கு இதைவிட அனுகிரகம் யாரும் செய்ய முடியாது. கிரகங்கள் அனைத்தையும் அஸ்தமனமாக்கி விட்டார்கள். நீ பேசாமல் இரு, உன் திருமணம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் என்றார். உண்மையிலேயே முதலில் பேசப்பட்ட பெண்ணிற்கு இரண்டு கண்ணும் நன்றாக இருந்தது. ஆனால் கண்ணில் பார்வை இல்லை என்பதை மறைத்து விட்டிருந்தார்கள். மூன்று வருடங்களுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் ஆண்டவர்கள் அன்று இட்ட உத்தரவின்படி அயல் நாட்டு பெண் மூன்று எழுத்து கொண்ட பெண்தான் அமைந்தது. எனது மனைவியின் பெயர் கமலா. அவரது பிறந்த ஊர் பர்மா. ஆகையால் அயல் நாடும் மூன்று எழுத்தும் பெயர் மூன்று எழுத்து பெயரும் சரியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் எனக்கு சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. என் தந்தை என் தங்கை டாக்டர் கொடிமணியிடம் சொல்ல எனக்கு தயக்கமாக இருந்தது. என் தாயாரிடம் கூறினேன். அவர்கள் செந்தூரம் துளி அளவு கொடுத்து அருந்த தண்ணீரும் கொடுத்தார்கள். பிறகு இரண்டு மணி நேரத்தில் எனக்கு சிறுநீர் கழிக்க உணர்வு பெற்று கழித்தேன். அப்போது மிளகு அளவுக்கு கற்கள் நாலு ஐந்து வெளிவந்தது. அதை கொடிமணியிடம் காட்டினேன். இவ்வளவு பெருசா இருக்கே, எப்படி வெளிவந்தது என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு அந்த கற்களை ரசாயன பரிசோதனைக்கு அனுப்பிவிட்டார். செந்தூரம் பழஞ்சாலையில் ஆண்டவர்கள் செம்மண்ணில் வெறுங்காலோடு அவர்கள் திருப்பாதத்தோடு நடக்கும்போது அவர்கள் பாதம் பட்டு செம்மண்ணை அம்மா எடுத்து பத்திரப்படுத்தி பாதுகாத்து வைத்து பிற்காலத்தில் எங்களுக்கு எல்லாம் பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருடம் எனது மனைவி என்னிடம், எப்பொழுதும் நமக்கு குழந்தை பிறக்கும் தருணத்தில் ஏதாவது ஒரு சமயத்தில் தெய்வ தரிசனம் கிடைக்குமே, இப்போது ஏழு வருடத்திற்கு பிறகு மூன்றாவது குழந்தை பிறக்கப் போகிறதே, இன்னும் நாம் தெய்வத்தை தரிசிக்கவில்லையே என்று ஏக்கத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். நான் தெரியவில்லையே, வேணும்னா சாலைக்கு போவோமா என்றேன். ஆனால் என் மனைவியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு போக முடியாத சூழ்நிலை. பிறகு மறுநாள் மாம்பழம் அருகே ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த போது எம்டிஒய் ஐம்பத்தி மூணு பத்தொன்பது என்ற தெய்வம் அவர்களின் வேன் சென்று கொண்டிருந்ததை பார்த்தேன். ஆண்டவர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள், நமக்கு தெரியவில்லையே என நினைத்து வண்டியின் பின்னாலேயே சென்றேன். அசோக் நகரில் பின்னால் ஒரு வீட்டில் வண்டி நின்றது. எனது மனைவியை சென்று ஆண்டவர்களை தரிசனம் செய்து வரச் சொன்னேன். அங்கிருந்த பிறவியர்கள் நாளைக்கு துரைசாமி ரோட்டில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு வந்தால் தெய்வத்தை தரிசனம் பண்ணலாம் என்றார்கள். மறுநாள் என் மனைவி ஆண்டவரிடம் தரிசனத்திற்காக சென்றார். நான் என்னுடைய ஸ்கூட்டர் அருகிலேயே நின்று கொண்டேன். ஆண்டவரின் திருமுன்பாக சென்று நான் இன்னார் என்று என் மனைவி அறிமுகமாகி கொண்டதும், அப்படியா என்று கரிசனத்துடன் செல்வபதி எங்கே என கேட்டு, இந்தா இது உனக்கு, இது அவனுக்கு என்று உத்தரவிட்டருளி இரண்டு பழ அமுதினை அளித்தார்கள். வெளியில் வந்து என்னிடம் விவரத்தை கூறி பழ அமுதினை கொடுத்தார். நான் அவர்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே பழ அமுதினை உண்டேன். மறுநாள் ஆண்டவர்கள் கிளம்புவதாக கேள்விப்பட்டு எனது பெற்றோரும் நானும் செங்கல்பட்டில் செங்கல்பட்டிற்கு காரில் வந்து ரோட்டின் ஓரமாக நின்று ஆண்டவர்களின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எங்களை பார்த்த ஆண்டவர்களின் வேன் நின்றது. ஓவென நாங்கள் அழுததை பார்த்த தெய்வம் அவர்கள் சரி இந்தா என அமுது கொடுத்தார்கள். பிறகு உத்தரவு வாங்கி புறப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஆண்டவர்கள் சென்னைக்கு வரவே இல்லை.
நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டு பெங்களூரில் எனது குடும்பத்துடன் வசித்து வந்த சமயம். ஒரு நாள் சனிக்கிழமை, நாங்கள் அனைவரும் தூங்கச் சென்ற நேரம். இரவு எட்டரை ஒன்பது மணியை போல என் தந்தை என்னை தொலைபேசியில் அழைத்து, நாங்கள் எல்லோரும் சாலைக்கு போகிறோம், உங்ககிட்ட சொல்லலாம் என்று தோன்றியது என்றார். பிறகு பத்து மணிக்கு எனது மனைவியை எழுப்பி, நான் சாலைக்கு போகிறேன், யார் யார் வர்றீங்க என்றேன். எனது மனைவி, என்னங்க டிரைவர் வேற வீட்டுக்கு போயிட்டாரே, மணியும் பத்து பத்தரை மணி ஆச்சே என்று கேட்டார். நான் பிடிவாதமாக, பரவாயில்லை, எனக்கு கார் ஓட்ட தெரியுமே, நீ வரியா என்றேன். பிறகு நானும் எனது மனைவியும் தூங்குகிற பிள்ளைகளை அப்படியே காரில் படுக்க வைத்துக் கொண்டு கிளம்பிவிட்டோம். மறுநாள் காலை எனது குடும்பத்தார் அனைவரும் திருச்சி ரயில் நிலையத்திற்கு இறங்கும் போது அவர்களுக்கு முன்னால் நான் போய் நின்றேன். எனது தந்தை ஆச்சரியத்துடன், என்ன இங்கே வந்திருக்க என்று கேட்டு, பிறகு அவர்கள் தனி டாக்ஸியில் முன்னால் செல்ல நான் பின்னாலேயே தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் கழித்து மெய்வழிச்சாலைக்கு சென்று சேர்ந்தேன். ஆலயத்திற்கு என் தந்தை தெய்வ தரிசனத்துக்கு சென்ற போது ஆண்டவர்கள் செல்வபதி வந்தானா என்று விசாரித்திருக்கிறார்கள். அவர் தெய்வமே செல்வபதி பின்னாடி வந்து கொண்டிருக்கிறான் என்று பதில் கூறியிருக்கிறார். ஆனால் எனக்கு இது தெரியாது. நான் வழக்கம் போல் தெய்வ தரிசனம் செய்ய சென்றேன். அன்று முழுவதும் சபையில் விமானத்தை பற்றி திருவாக்கு பிறந்து கொண்டிருந்தது. பிறகு மாலை ஆண்டவர்களிடம் உத்தரவு கேட்டேன். ஆண்டவர்கள் ஏன் என்று விளம்பினார்கள். நான் வேலை இருக்கு தெய்வமே என்றேன். சரி என்று உத்தரவு கொடுத்து விட்டார்கள். பிறகு திருச்சி வழியாக இரவு முழுவதும் தூங்காமல் கார் ஓட்டி மறுநாள், அதாவது திங்கட்கிழமை விடியற்காலை பெங்களூர் வந்து சேர்ந்தோம். திங்கட்கிழமை காலை எட்டரை மணிக்கு அலுவலக பணி நிமித்தமாக விமானம் மூலம் பெங்களூரிலிருந்து பம்பாய் செல்வதாக திட்டம். வீட்டிற்கு வந்தால் இரவு முழுவதும் டெலிஃபோன் அடித்துக் கொண்டே இருந்திருக்கிறது. நான் போனதும் டெலிஃபோனை எடுத்தேன். என்னுடைய ஜெனரல் மேனேஜர் கண்ணன் மெட்ராஸிலிருந்து அழைப்பதாகவும் சனிக்கிழமையிலிருந்து என்னை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதாகவும் திங்கட்கிழமை அவரை பம்பாயில் சந்திக்க இருந்த சந்திப்பு ரத்து ஆகிவிட்டதாகவும் அடுத்த வாரம் பார்த்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். நான் வழக்கம் போல வேலைக்கு சென்று மாலை திரும்பி வீட்டிற்கு திரும்பி வந்ததும் எனது தந்தை தொலைபேசியில் அழைத்து, பம்பாய் போகலையா? நான், இல்லை, கேன்சல், ரத்து ஆகிவிட்டது. தந்தை, மாலை செய்தித்தாள் பார்த்தாயா? நான், இல்லை. தந்தை, வாங்கிப்பார் என்று தொலைபேசியை துண்டித்தார். மிகவும் குழப்பத்தில் போய் வாங்கி பார்த்தால் நான் செல்ல இருந்த அந்த விமானம் பம்பாயில் விபத்துக்குள்ளாகி உள்ளாகிய செய்தி இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை தெய்வ திருவாக்கு பிறந்தது அனைத்தும் எனக்கு எச்சரிக்கை ஊட்டவேதான். தெய்வம்தான் என்னை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று என் நினைவில் தோன்றியது. பின் என் தந்தையிடம் இதனை கூறிய போது அவர்களும் ஆண்டவர்களின் கருணையை எண்ணி வியந்தார்கள். கடைசி தரிசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி. இது நம்ம வர வாரம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வர வாரம் பார்த்து நிறைவு பண்ணுவோம். இன்னும் நிறைய இருக்கு அவங்களுடைய சரித்திரத்துல. ஆகவே இன்று இத்துடன் தெய்வ தூதர் பணி நிறைவு பண்ணலாங்களா?